அடுத்தழைப்போம் அடுத்த கவி. தென்னர் tamil வளர்க்கும் தாளநடை பிரதீபா, தென்னர் tamil வளர்க்கும் தாளநடை பிரதீபா, Sam பிரதீபா, பன்னரிய நாடகத்தின் பண்புரைக்கும் பண்பாளா, கன்னலென உன் கவிதை கடுகி வந்து தாவமக்கு தயங்காமல் இப்போவா.
தந்தைக்கும் தற்பரனார் சுதற்கும் தீனாக்கு உருவத்தில் தீரத்தை ஈந்திடவே பூநோக்கி வந்திட்ட புண்ணியராம் ஆவிக்கும் எந்தனது வந்தனங்கள். அத்தனை கவிஞருக்கும் எந்தனது வந்தனங்கள். காற்றில் கரைந்துவிடும் கற்பூர கட்டியல்ல நான், சேற்றில் அமிழ்ந்துவிட மண்புழு நானும் அல்ல, விளக்கடியில் அழிந்துவிட விட்டில் பூச்சியும் அல்ல. அரசியல் பாம்பு வஞ்சித்து விட்ட இன்னும் ஒரு ஏவாள் நான். விலக்கப்பட்டதை உண்பேன் விலங்கிடப்பட்டாலும் கூட, துகில் உரிக்கப்பட்டதை சொல்வேன் துரத்தப்பட்டாலும் கூட. எனக்கு தேவை சிங்கார தோட்டம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம். எனக்கு தேவை ஆண்டவன் குரலும் அல்ல, என்னோடு சிரிக்க நாலைந்து ஒப்பனையற்ற உண்மை முகங்கள். மாவீரம் போகவில்லை கவிவரைய தந்த தலைப்பு இது. மாவீரம் எங்கே போகவில்லை, தலைப்பின் மீது எனக்கு இருக்கும் மலைப்பு இது. மாவீரம் எங்கிருந்து போகவில்லை, மலைப்பை தாண்டியதோர் திகைப்பு இது. யாரிடம் போகவில்லை, திகைப்பை மீறியதோர் தவிப்பும் இது. எப்போது போகவில்லை, தவிப்புக்கு பிந்தியதோர் சலிப்பு இது. எப்படி போகவில்லை, யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. மாவீரம் போகவில்லை, அது எமை விட்டு போகவில்லையா? இல்லை எமக்குள்ளேயே இன்னும் போகவில்லையா? யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. வீரம் அடிக்கடி வருமா? அது வந்தால் மீண்டும் போகுமா? வராதவர்களிடம் வலிந்து வந்து அது குந்துமா? வந்து வந்து போவதற்கு வீரம் என்ன விலை மாதா? யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. மாவீரம் போகவில்லை, அது போய்விடவில்லை என்ற பொருளா? மாவீரம் போகவில்லை, அது போவதில்லையே என்ற தொனியா? மாவீரம் போகவில்லை, அது போகம் தரும் ஒரு வில்லை என்ற புரை புரிதலா? மாவீரம் போகவில்லை, அது போக என்ன விலை என்ற புரளியா? யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. மாவீரம் தோற்று போகவில்லை, இன்னும் நீர்த்து போகவில்லை, எப்போதும் சோரம் போகவில்லை, இப்போதும் தூரம் போகவில்லை என்பதாயின் அவையெல்லாம் என்ன வெற்று வேட்டா? இல்லை சுத்துமாத்தா? இல்லை வெறும் பொச்சடிப்பா? இல்லையெனில் காலம் கடந்த புராணமா? யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. அரசியல் பாம்பு வஞ்சித்து விட்ட இன்னும் ஒரு ஏவாள் நான். எனக்கு தேவை சிங்கார தோட்டம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம்.
எங்கள் ஒற்றை தீபமும் ஒரு மலர் செண்டும் இட்டு நிரப்பும் இடைவெளியொன்றா மாவீரம்? எங்கள் ஒற்றை தீபமும் ஒரு மலர் செண்டும் இட்டு நிரப்பும் இடைவெளியொன்றா மாவீரம்? அந்த பச்சை காடும் புலம்பெயர் தேசம் கூடும் ஒற்றை மண்டப ஓங்கார ஒலியுமா மாவீரம்? இந்த புரட்சி பாட்டும் புகுமுக வாசல் விற்கும் கார்த்திகை பூவின் கூட்டுத்தொகையுமா மாவீரம்? இல்லை, கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் என்ற முதிசங்கள் மீதேறி உசுப்பேத்தி உசுப்பேத்தி பீற்றித் திரிவதா மாவீரம்? மாவீரம் என்பதற்கு என்ன புரிதல் இருக்கிறது நம்மிடம்? யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. வீரம் என்பது என்ன? செயலா, விளைவா, முயற்சியா, முன்னேற்றமா, புரட்சியா, வளர்ச்சியா, ஆளுமையா, ஆர்ப்பாட்டமா, அரசியலா, அகிம்சையா, அந்தரங்கமா, அடிதடியா, போர்க்களமா, பகைமுரசா, தந்திரமா, இல்லை தந்திரோபாயமா? எது? வீரம் என்பது ஒரு செயலா, இல்லை சிந்தனையா? யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. அரசியல் பாம்பு வஞ்சித்து விட்ட இன்னும் ஒரு ஏவாள் நான். எனக்கு தேவை சிங்கார தோட்டம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம். கிரேக்கத்தின் கீர்த்தி புவனம் அறியாததல்ல. அதனால் விழுந்திருக்கும் கீறல்களை மறைத்திட முயல்வது புண்ணுக்கு புனுகுதடவும் வேலையை போன்றது. ஆதலால் தான் தோழர்களே சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிரம் தாழ்த்தி உங்களை அழைக்கின்றேன் என்றான் சோக்ரட்டிஸ். தூக்கிய வாள்களும் தினபடுத்த தோள்களிலே தாங்கிய ஈட்டியும் போதாது தீரர்களே, அறிவாயுதம். நான் தரும் அறிவாயுதத்தையும் சற்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றவனும் சோக்ரட்டிஸ். அறிவாயுதம், சிந்தனை. வீரம் என்பது ஒரு செயலா, இல்லை சிந்தனையா? யாவற்றையும் தாண்டி எழும் கேள்வி இது. அறுபதில் அனுசரித்து போனது மாவீரம், அறுபதில் அனுசரித்து போனது மாவீரம், எழுபதில் அகிம்சையில் வாழ்ந்ததும் மாவீரம், எண்பதில் ஆயுதம் தொட்டதும் மாவீரம், வட்ட மேசையில் அமர்ந்ததும் மாவீரம், தொண்ணூறில் வட்ட மேசையில் அமர்ந்ததும் மாவீரம், இருபது நூறில் இன்னும் ஒரு கட்டம் பாய்ந்ததும் மாவீரம். வீரத்துக்கு வீரர்கள் இறந்தார்கள், வீரம் இறக்கவில்லை. வீரத்திற்கு ஜனனிக்கத்தான் தெரியும், மரணிக்க தெரியாது. வீரத்திற்கு வரும் வழிதான் தெரிகிறது, போகத் தெரியாது. வந்து வந்து போவதற்கு வீரம் என்ன விலை மாதா? அரசியல் பாம்பு வஞ்சித்து விட்ட இன்னும் ஒரு ஏவாள் நான். எனக்கு தேவை சிங்கார தோட்டம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம். உயிரின் பிறப்பில் பிறக்குது வாழ்வு, வாழ்வின் இழப்பில் பிறக்குது வலி, வலியின் வழியில் பிறக்குது கண்ணீர், கண்ணீரில் நனைந்து பிறக்குது உணர்ச்சி, உணர்ச்சி கொதிப்பில் பிறக்குது செயல், செயலின் நெறியில் பிறக்குது சிந்தனை, சிந்தனை நேர்கோட்டில் பிறக்குது வீரம். எமது வாழ்வு வாழ்விழந்த வலி, வலி சுமந்த விழி, விழிவழிந்த கண்ணீர், கண்ணீரை விஞ்சிய உணர்ச்சி, உணர்ச்சி உந்திய செயல், செயல் மீது அமர்ந்த சிந்தனை, சிந்தனையாகிய மாவீரம். ஆக வாழ்விழந்த போது வலியுடன் பிறக்குது வீரம்.
நாம் இழந்த வாழ்வு இப்போது நினைவிலே மீளுதெனக்கு. நாம் இழந்த வாழ்வு இப்போது நினைவிலே மீளுதெனக்கு. நான் பிறந்த பொன்னாட்டில் நாலு பக்கம் முள்வேலி, நறுக்கென்று சொல்லிவிட்டால் நாளை வரும் வீண் சோலி. நான் பிறந்த பொன்னாட்டில் நாலு பக்கம் முள்வேலி, நறுக்கென்று சொல்லிவிட்டால் நாளை வரும் வீண் சோலி. அரைகுறையில் பூட்டிவிட்ட காற்சட்டை வழுக்கி விழ, வெற்று மேனியுடன் பொக்குள் குழி தெரிய, முன்வீட்டு குறுகுமணலில் குத்துக்கரணம் அடித்த நினைவு. கீச்சுமாச்சு தம்பளம் கூச்சமில்லாது அடுத்த வீட்டு பெண்ணுடன் விளையாடிய காலம் அது. பட்டம் விட்டதும் பம்பரம் சுழன்றதும் கிட்டி அடித்து மணல் வீடு கட்டியதும் கீக்கி என்று கிளிபூர் பூந்தாடி தாச்சி மறைத்ததும் ஆச்சி வடை சுட்ட கதையை நடித்ததும் சின்னச்சோறு கறி காட்சி உண்டதும் கள்ளன் பொலிசண்டு தண்ணி துவக்கெடுத்து வளவங்கு மூடியதும் பொன்னாச்சி வளவுக்குள் கள்ளமாய் கரிமாங்காய் கொறித்ததும் அன்னதான சத்திரத்தில் நாலு முறை உண்டதும் நாச்சியார் கிளவி போய்வர போய்வர பட்டங்கள் சொன்னதும் பொக்கை வாய் திறந்து திட்டு கேட்டதும் மழையில் நனைந்ததும் வெள்ளத்தில் புரண்டதும் கள்ளத்தனமாய் அம்மாவிடம் சில்லறை திருடியதும் நினைவிலே மீளுது நாம் இழந்த வாழ்வு இது. எனக்கு தேவை சிங்கார தோட்டம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம். அரசியல் பாம்பு வஞ்சித்து விட்ட இன்னும் ஒரு ஏவாள் நான். எனக்கு தேவை சிங்கார தோட்டம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம். நாம் இழந்த வாழ்வு சொன்னேன், இனி வலி சுமந்த வாழ்வு சொல்வேன். நாம் இழந்த வாழ்வு சொன்னேன், இனி வலி சுமந்த வாழ்வு சொல்வேன். என் பிஞ்சு பாத முத்தமிட்ட மஞ்சத்தமிழ் மண்ணிதிலே தண்ணீர் தெளிப்பார் இல்லை. என் பிஞ்சு பாத முத்தமிட்ட மஞ்சத்தமிழ் மண்ணிதிலே தண்ணீர் தெளிப்பார் இல்லை. செந்நீர் தெளிப்பவரும் கண்ணீர் வடிப்பவரும் ஏராளம் உண்டு. நரம்பருந்த நாற்காலி ஆளுதையா, நரம்பருந்த நாற்காலி ஆளுது, நாவிழந்த பேர்வதி சாமரம் வீசுது. பூவிழந்த கூந்தலுக்கும் பொட்டுழந்த நெற்றிக்கும் தாலியறந்த கழுத்துக்கும் பதில் சொல்ல ஆளில்லை. கழுகுகள் உண்ட எச்ச மாமிசங்களை ருசிவாக்கும் பக்தர்கள் களிப்பு கழிக்கவும் நாகூறு பார்க்கவும் மனித தலைகளை சேகரிக்கும் துணங்கை கூத்து. புல்லாங்குழல் நுழைந்த செவிகளில் பல்குழல் அதிரல்கள். இன்னும் மூவேந்தர் புகழ்பாடும் முக்காட்டு முகங்களும் முகமூடி மாயாவிகளும். காதலும் வீரமும் சங்கத்தோடு முடிந்தது. இங்கு பங்கம் வந்தது, அங்கம் வெந்தது. பொங்கி பாயவும் சிங்கமோடவும் தங்களை தந்தவன் யார்? எச்சங்கள் போதும் என்பார், கொச்சை கதைகள் சொல்வார், கச்சை துணியை வைத்து எல்லாம் நிறைவும் என்பார். எச்சங்கள் போதும் என்பார், கொச்சை கதைகள் சொல்வார், கச்சை துணியை வைத்து எல்லாம் நிறைவும் என்பார். பிச்சை வாங்கவும் பொச்சம் தீர்க்கவும் பச்சை சீருடை மொச்சை தாங்கவும் எச்சில் இலைகளை உண்டு தூங்கவும் நச்சு பொய்யரை நம்பி வாழவும் பச்சகாலதை பின்னிழுக்கவும் இச்சைக்காக மானம் போகவும் மாச்சல் இல்லாத தேசமேந்தவும் கூச்சமிட்டுடன் அச்சம் கொள்ளவும் எப்போதும் நாம் தயார். எம் வலி சுமந்த வாழ்வீது. அரசியல் பாம்பு வஞ்சித்து விட்ட இன்னும் ஒரு வாழ் நான். எனக்கு தேவை சிங்கார தோட்டம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம். நண்பா, நீ இன்னும் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த tamil என்று வீண்கதை பேசாதே. முடிந்தால் கல் தோண்டி மண் தோண்டி புதையுண்ட கோவலன் எலும்புகளுக்கு இன்னும் ஒரு கண்ணகியை கூவி அழை. முடிந்தால் கல் தோண்டி மண் தோண்டி புதையுண்ட எங்கள் கோவலன்கள் எலும்புகளுக்கு இன்னும் ஒரு கண்ணகியை கூவி அழை. மூவேந்தர் முச்சங்க முத்தமிழ் என்று பொச்சடித்து திரியாதே. உனக்காய் சொந்தமாய் உரிமையாய் ஒரு நாட்டுக்காய் சிந்தனையில் கொடுக்கு கட்டு, அறிவாயுதத்தை தூக்கி நிறுத்து. அப்போது நாம் பேசுவேன் மாவீரம் எமை விட்டு போகவில்லை என்று. அப்போது நான் பேசுவேன் மாவீரம் எமை விட்டு போகவில்லை என்று. காற்றில் கரைந்து விடும் கற்பூர கட்டியல்ல நான், சேற்றில் அமிழ்ந்து விடும் மண்புழு நானும் அல்ல, விளக்கடியில் அழிந்துவிட விட்டில் பூச்சியும் அல்ல, அரசியல் பாம்பு வஞ்சித்து விட்ட இன்னும் ஒரு ஏவாள் நான். எனக்கு தேவை சிங்கார தேசம் அல்ல, ஒரு சுதந்திர தேசம். மானசீக அஞ்சலிக்கு மாவீரர் தினத்தை அல்ல, மாவீரத்துவத்தினை கௌரவம் செய்வோம். நன்றி.
மின்னுகின்ற கவி சொன்னாய், என்னை அதிர வைத்தாய், எமக்கு தேவை சுதந்திர தேசம் என்றாய். மாவீரம் என்ன என்று மாவிளக்கம் சொன்னாய் நீ. வீரமது செயலல்ல சிந்தையே அது என்றாய். வீரம் இறக்கமில்லை வீரர் தான் மறைந்தார் என்றாய். வீரம் இறக்கவில்லை வீரர் தான் மறைந்தாய் என்றாய். நன்றி நண்பா உன் கவிதை.